கீழே குந்தியாது ரோட்டுக்கு போயிருந்தேன்.
ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாளையூர் ஜாய் தேடன், தேனி மாவட்டம். போர் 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 பிக்கப்பு போடுவிடே, பிக்கப்பு போயிட்டே இருக்கணும். நடைபெற இருக்கிற பெரிய மாட்டில் ஒன்பது வண்டிகள். பைக் ஓடியா, பைக் ஓடியா. நமக்கு ரோட்ல போய் ஏறிக்க உள்ள அர்ஜென்ட் ரோட்டுக்கு போயிடுறது.
ஓடி ஓடி ஓடி.
பைக் போடு, பைக் போடு. நடைபெற இருக்கிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். நம்மளா வெளியா தற்போது முதலாவதாக இரண்டாவதாக
ஸ்லோ போய்
திரும்பி வரட்டும்யா.
ஓய் கொஞ்சம் பார்த்து.
பைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு எல்லாரும் எங்க கீழே இருப்பாங்க. நீங்க பைக் வராம எங்க எங்களை கீழே கொடுப்பாங்க.
நல்லா சென்டரா வச்சுக்கோ. ஆ அப்படியே ஓடி ஓடி. ஆ அப்படியே போய்
பைக் வந்து முன்னாடி
ஓடி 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 ஓடி.
கடுமையான போட்டி நிலவுகிறது. ஆகா, முதலாவதாக கட்டை குறிச்சி, முதலாவதாக சாய்ச்சியாளர் பாளையம், இரண்டாவதாக அண்ணா இப்ப பைக் போகல.
ஏய் டக்குனு அண்ணா, தம்பி தம்பி டக்குனு போ, டக்குனு போ, டக்குனு போ, டக்குனு மேலே ஏறிக்க, டக்குனு மேலே ஏறிக்க.
இரண்டாவதாக இளையோர் கனிஷ்கா போட்டி வருகின்ற சாரதி இளையராஜா.
ஸ்லோ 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 போய் அப்படியே ஸ்லோவாக போய்.
முதலாவதாக பாளையூர் ஜாய் தேடர், அரமனை புதூர் சூளை கருப்பர்துணை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம்.
தேனி மாவட்டம் அரண்மனை புதூர் பூவை கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி வருகிறார் வேலி. மெயின் ரோடு போயிட்டா நல்லா தெரியும் சொல்லிடுவோம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார்.
வரக்கட்டுமா போயிடுமா?
சாரதிகள் வளைவு கவனம்.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர் பட்டாங்காடு சுப அடைக்கலாம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாலையூர் சாய்பூர் கணேசா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா.
அதான் கொஞ்சமாக
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பட்டாங்காடு சுப அடைக்கலாம். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கல்லர். நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் நாடகட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டி செந்தில். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் பாலையூர் ஜாய் தேடர், தேனி மாவட்டம் அரமனை புதூர் சூளை
அப்படியே
ப்ரோ ஸ்லோ
கருப்பர்
வச்சு, அப்படியே வச்சு, அப்படியே வாடா, அப்படியே வாடா.
ப்ரோ ஸ்லோ போய்
ஓட்டி வருகின்ற. இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தரா
ப்ரோ ஸ்லோ போ. முன்னாடி வர மாட்டியே, போக மாட்டியே.
சுப்பையாவா இளையராஜாவா? மெயின் ரோடு போய் ஓட்டிக்கிற சாரதிகள் அவசரப்பட்டுறாதீங்க.
ஓடி ப்ரோ.
தற்பொழுது நான்காவது ஐந்தாவதாக திருக்கடைக்காடு எஸ்பிஆர், ஆறாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
இரு, ஒரு ஆள் போக வழி இல்லை, இல்லை ரெண்டு பேர்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் Palaiyur Joy trader
slow போய் ப்ரோ, ஸ்லோ ஸ்லோ.
Marangur N S M Akbar Abdul Kader ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன்.
ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி நாச்சியார் பாலக்கட்டு நண்பர்கள், வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் மதி. ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஆறாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக சக்தி போட்டு கேபிஆர். கேபிஆர் மக்கால ஒரு குதிரை வண்டி.
ஒரு குதிரை ஓட்டியிருக்காங்க. வீடியோ ஓடுவாங்க, வீடியோ ஓடுவாங்க. வண்டி போகட்டும். கொஞ்சம் பக்கம் போடு, பைக் போடு விசாலு. மாடு கூட கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போங்க விசாலு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாளையூர் தாய் ட்ரேடர். இரண்டாவதாக மாவிலங்க போசுமர கவனா மாவிலங்காவில் முத்து அம்பலம். மூன்றாவதாக மருந்தூர் எல் எஸ் அத்தர் அத்தர் மட்டாங்காடு சுப அடைக்கலம். நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள். ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஆறாவதாக விடுதலை ஆர் கே சேர்வை சொக்கலிங்கமுதூர் ராமகோனார் நிர்வாக சக்தி. ஒன்பது வண்டிகள் மொத்தம் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. கவனமாகவே போர். தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, பரிசுநாடு லெனினா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, இளையராஜாவா, சிவகங்கை மாவட்ட சாரதி ராஜமாணிக்கமா, கடியாவட்டு செந்திலா? கடுமையான போட்டி கொண்டிருக்கின்றதா.
ஓடி ஓடி
கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு தாளக்கட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டு செந்தில் போட்டா. கடுமையான போட்டி. இரண்டாவதாக பாளையூர் தாய் ட்ரேடர் வல்லநாடா பாளையூர். அடே தம்பி எண்பத்தி மூணு பத்து ஊடா நல்லா இருப்பேன்.
ஓடி ஓடி
முதலாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார். மெயின் ரோடு சாரதிகள் கவனம். ரெண்டு பேரும் வாகனத்தை நிப்பாட்டுங்க. வேகத்தடை மெயின் ரோடு சாரதிகள் கவனம். மெயின் ரோடு வேகத்தடை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி நாச்சியார்
ஓடி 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 ஓடி
வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள். இரண்டாவதாக ஆஹா ஓடி போயிட்டான்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பாளையூர் தாய் ட்ரேடர். மூன்றாவதாக மருங்கூர் எல் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மாவிலங்காவையில் முத்து அம்பலம் இளையோர் கணேஷ்கா.
இறங்கி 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 ஓடி ஓடி போடு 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 ஓடி ஓடி ஓடி. என்ன ஆச்சு? இல்ல ஓடி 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 ஓடி.
ஓடி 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 ஆ ஓடி ஓடி
தற்போது இரண்டாவதாக
போய் சேர்ந்து விட. ஆ ஓடி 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 ஆ போட்டு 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 ஓடி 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 மெதுவா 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 மெதுவா. ஓடி ஓடி ஓடி
நல்லா ஒதுக்கிங்க, நல்லா ஒதுக்கிங்க. யாருக்கு சாரதிகள் கவனம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். எப்பமா திரும்பி வரையில ஒரு தள்ளிக்கல் வாட்டு வந்து பத்து ரூபா கேளு.
ஓடி ஓடி.
வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டு செந்தில் மதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் வட்டாங்காடு சுப அடைக்கலம்.
அதான் அண்ணா ரதனே ரதனே கொஞ்சம் ஆட்டோ சொல்கிறேன்.
வட்டாங்காடு சுப அடைக்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கல்லர். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மாவிலங்காவையில் கனிஷ்கா முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கனிஷ்கா மாவிலங்காவையில் முத்து அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நான்காவதாக திருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். தற்பொழுது ஐந்தாவதாக
ஓடி ஓடி
ஒன்பது வண்டிகளில் தற்பொழுது ஐந்து வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. பைக் வாங்க, இடைஞ்சல் பண்ணாம போய்கிட்டே இருங்க.
ஓடி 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 ஓடி
அம்மா கூத்தாம்பட்டி ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி கொடி. நம்ம எங்கே திருப்பணுமோ பார்த்து டிரைவரெல்லாம் கவனமா திருப்பிக்கிறீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சட்டத்திருச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் உதயா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மருங்கூர் எல் எஸ் எம் அப்சா அத்தர் வட்டாங்காடு சுப அடைக்கலா. மாடை அடைச்சு விடக்கூடாது. மாடு வந்தது வந்தபடி பரிசு கொடுத்துருவோம். எதிர்ப்பு இருந்தா நீங்க சங்கத்துலதான் மனு கொடுத்துக்கணும், சங்கத்துலதான் பேசிக்கணும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கட்டக்குறிச்சி வல்லநாடு.
ஓடி ஓடி
இரண்டாவதாக மாவிலங்காவை இளையோர். மூன்றாவதாக மருங்கூர் பட்டாங்காடு. நான்காவதாக திருக்கலைக்காடு எஸ்பிஆர். ஐந்தாவதாக ஐந்தாவதாக நடுக்காவேரி பெருங்குடி.
அதானே கொஞ்சம் அட்வான்ஸ்.
மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
ஓடி ஓடி
மறுபடி போன போன கொஞ்சம் போன கத்தக்குறிச்சியா மருங்கூரா பட்டாங்காடா?
வழி வழி விடு.
முதலாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்பர், பட்டாங்காடு சுப அடைக்கலம். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார். தற்பொழுது இரண்டாவதாக திருக்கலைக்காடு எஸ்பிஆர். அண்ணே உங்களை பார்த்து திரும்பிக்கிறேன். அண்ணே இந்த ஆஞ்சநேயர் ரோடு தாண்டி ஒன்று ஒரு ரோடு போகும் பாரு, அதுல கீழே இறங்கிக்க ரைட்ல. நீ பைக் போற, நீ பைக் திரும்ப போற ரைட்ல. அண்ணே கொடியே அங்கதான் விரும்பல. நீ திரும்பிக்கலாம் அப்படி. ஐயோ நீ எதுல திரும்ப போற எப்படி பாத்துக்கா. போ கொஞ்சம் அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போ. பேத்தாமடி ரோட்ல போய் திரும்ப போ. போடு போடு திரும்பிட்டு திரும்பி.
நான் ஓடி அண்ணே, மாடு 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 ஆனந்த் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓடி ஓடி
முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர், இரண்டாவதாக மருங்கூர் பட்டாங்காடு, மூன்றாவதாக நிலையம்.
ஓடி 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 போய் ட்ராலில் வந்து மாட்டேது. ஸ்லோ ஸ்லோ போயிட்டு மாடு வரணும். ஆ பண்ணி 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 ஸ்லோ பைக், ஸ்லோ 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 பைக். ஓடி ஓடி
நான்காவதாக களிமேடு ஐயனார், அரும்பலம் உள்றவர், இளைஞரணி அமைப்பாளர் புகழ். முதல் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா பீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக ராஜமாணிக்கம் பாலா.
ஓடி ஓடி ஸ்லோ பைக். ஓடி ஓடி
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பட்டாங்காடு மருங்கூர்.
ஓடி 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 ஸ்லோ பைக். ஓடி ஓடி ஓடி
என்ன பண்றது? பைக்கு போய் பைக்கு போனே கட்டிக்கிட்டு வர வேண்டியது. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு.
ஸ்லோ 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 பைக்.
இரண்டாவதாக மருங்கூர் எல் எஸ் எம் அக்பர்,
ஓடி ஓடி
பட்டாங்காடு சுதா அடைக்கலம் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவிலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக நிலவூர் கவிக்கா அவர்களுடைய மாடு. நான்காவதாக திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் குகன் அண்ணாதுரை அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிக்கு தொள்ளாயிரம் பைக் வருது. எல்லாம் அர்ஜுனனுக்கு தான் வெளிச்சம்.
முதலாவதாக சீர்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாவிலங்காவையில் ஆனா முத்து உத்தரவு கொடுங்கடா தம்பியோ.
ஓராண்டி ஓராண்டி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பீர்க்கலைக்காடு S P R Marungur N S M Akbar Pattangadu Suba Adaikalam.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக மாவிலங்காவையில் ஆனா முத்து அம்பலம் நினைவாக இளையோர் கனிஷ்கா. ஏய், அந்த மூணு பேர் யாரு அந்த ஆக்டிவா முதலாளி பின்னாடி போய் வரலாமாடா? டேய், ஒண்ணு முன்னாடி வா, இல்லைன்னா பின்னாடி போங்கடா. ஏன்டா இப்படி படுத்துறீங்க? முதலாவதாக திருக்கலைக்காடு, இரண்டாவதாக பட்டாங்காடு மருந்த, மூன்றாவதாக நிலையூர் மாவிலங்காவல் ராஜ மாணிக்கமா, பாலாவா, சுப்பையாவா, கருத்த கண்ணனா, மாவிலங்காவல் இளைய ராஜாவா? ஒன்பது வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை காரைக்குடி தாலுகா பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடி ஓடி அப்புறம் ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம் பாலா.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக ராமநாயகி மாப்பிள்ளை தலையாரி முதமாட்டை விட்டுருவோமா? மாப்பிள்ளை தலையாரி விட்டுருவோமா? மாப்பிள்ளை சொன்னா சரியா தான் இருக்கும்.
ஸ்லோ போய்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம், லாரி கிடக்கு பஸ் கிடக்கு.
ஓடி ஓடி
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம் பாலா. மாட்டை ஓடிக்கிட்டே மாட்டை ஓடிக்கிட்டே பாலா பாலா நீ மாட்டை ஓட்டு. இரண்டாவதாக வந்து
ஓடி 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 ஓடி.
ஓடி ஓடி ஓடு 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 ஓடி ஓடி அவ்வளோ. ஆ
முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடி
இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் ஹெக்டர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
ஓடி ஓடி ஓடி
அண்ணா இந்த முகப்பிலே நிப்பாட்டிக்கிறேன். இந்த ஊரணி கடைக்கிட்டே உள்ள நுழையிலே லெப்ட் ஊத்தி நிப்பாட்டிக்கு இந்த மாடு போயிட்டுமே. பிக்கப்ல ஆறு அடி, பிக்கப்ல ஆறு இருக்கா இல்லையா? அடியா அப்படி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சீர்கலை காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி உரிமையாளர் ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக மாவிலங்காவையர் முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணேசா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. ஓ பைக்கில் ஒரு வீடியோ மற்ற வீடியோ
ப்ரோ ப்ரோ ஓரம் கட்டிங்க. ப்ரோ ஓரம் கட்டி ஓரம் கட்டி ப்ரோ நல்லா ஓரம் கட்டிங்க. ஆ அப்படியே
இரண்டாவதாக மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மாவிலங்காவையில் ஆனா முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணிஷ்டா. தேத்திரையெல்லாம் மிதந்து வந்துருவாங்க. மொதமாடு பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் மாடு போயிருக்குங்க. இரண்டாவதாக பட்டாங்காடு மரம்போர் தண்ணி ஊத்தாதீங்க. பைக் போயா பைக் போயா தம்பி, ஓடியா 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 தம்பி. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நிலையூர் மாவிலங்காவல் சுப்பையாவா இளையராஜாவா வளைவு சாரதியர் கவனம் போச்சுடா போச்சுடா. வந்துருச்சு வந்துருச்சு மாடு வந்து.
தண்ணி ஊத்தாதீங்க. மாவிலங்காவைய கம்பெனி. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு முன்னாடி போயிருக்குங்க. வளைவு கவனம். பைக்கில் ஒரு ஆள் ஓரமா நில்லுங்கய்யா. பைக்கில் ஒரு ஆள் ஓரமா நில்லுங்க. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு முன்னாடி போயிருக்கு. இரண்டாவதாக பத்தாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். மூன்றாவதாக மாவிலங்காவையில் ஆனா முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணேசா அம்மனத்துல பாப்பா முப்பையாவா இளையராஜாவா.
ஓடி ஓடி
முதலாவதாக பீர்க்கலை காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். மாடு முன்னாடி தனியா போயிருக்குங்க. மைக் வண்டிக்கு முன்னாடி போய்.
போடா பைக்கு போடா.
ஓடி ஓடி.
எத்தனை ஒரு பந்தயம் மகிழ்ச்சியா பந்தயம் உனக்கு இந்த மாடு சேர்த்தது பெருசால பிள்ளையார் விட்டான்னு சேர்த்து விட்டாரு. ஒன்பது மாடு அங்க ஐம்பதாயிரத்துக்கு நாலு மாடு வந்து மாவிலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணிஷ்கா. சுப்பையாவா இளையராஜாவான்னு பாப்பா.
ஓடி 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 ஓடு.
போயிடு போயிடு, நமக்கு பிக்கப்பு போ, பிக்கப்பு போனேன் அது போயிருக்குன்னு. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருக்குங்க. இரண்டாவதாக மருங்கூர் பட்டாங்காடு. மூன்றாவதாக நிலையூர் மாவிலங்காவையல். என்ன அப்படி உட்கார்ந்தாச்சு. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போகுதுங்க. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். மூன்றாவதாக மாவிலங்காவையில் கனி முத்தம்பலம் நினைவாக நிலையூர் கணிஷ்கா. குளமாடு பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் கருத்த கண்ணனா திரும்புவா சுப்பையாவா இளையராஜாவா? மூத்த சாரதியா இளைய சாரதியா? ரெண்டு சாரதியும் மாவிலங்காவையில். ரெண்டு சாரதியும் மாவிலங்காவையில் சாரதி தான்.
ஸ்லோ, அப்படியே ஸ்லோ போய்.
கடுமையான போட்டி நிலவுகிறது. இதுயா பந்தயம்? பைக் வரையா பைக் வரையா பைக் ஓரமாயிரா தம்பி.
ஓடி ஓடி
மாமன மாப்பிள்ளை என்ன கடுமையான போட்டி நிலவுகிறது. மாமனா மாப்பிள்ளையா? சுப்பையாவா இளையராஜாவா? ஏ மாமனா மாப்பிள்ளையா? ஏ சுப்பையா மாமனா மாப்பிள்ளையா? அர்ரா சாக்கேனா. ரெண்டு சாரதி மாவிலங்காவைய சாரதி. மாமன் சுப்பையா, மாப்பிள்ளை இளையராஜா. எங்க பாப்பா? முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் மாடு முன்னாடி போயிருக்குங்க. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் எல் எஸ் எம் அக்தர். மூன்றாவதாக மாவிலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக கணிஷ்கா. எங்க பாப்பா மாமனா மாப்பிள்ளையா? சுப்பையாவா இளையராஜாவா?
ஓடி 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 ஓடி.
கடுமையான போட்டி நிலவுகிறது. போட்ட கருத்த கண்ணனா கமலேசா, கருத்த கண்ணனா கமலேசா, சுப்பையாவா இளையராஜாவா, மாமனா மாப்பிள்ளையா, பட்டாங்காடா மாவிலங்காவையரா?
ஓடி ஓடி
முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு முன்னாடி போயிருச்சுங்க.
ஓடி ஓடி
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மரும்பூர் என் எஸ் எம் அக்தர், புதுக்கோட்டை மாவட்டம் பட்டாங்காடு சுப அடைக்கலம் இணைந்து.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மாவிலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணேஷ்கா. எங்க பாப்பா மாமனும் மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் மாவிலங்காவையா? மாமனா மாப்பிள்ளையா, மாமனா மாப்பிள்ளையா? எங்க பாப்பா இளையராஜாவா சுப்பையாவா, மாமனா மாப்பிள்ளையா, பட்டாங்காடா மாவிலங்காவையா? இளைய கூடு கவனம், விழா குழுவினர் வீடியோ கவனம். இந்த இடத்துல கோட்டை போட்டு வை நேரா. அப்படியே மாமல்ல மாமன் ரெண்டாவது, மாப்பிள்ளை மூணாவது.
அண்ணா இங்கே பார்த்து வாணே, இங்கே பார்த்து வாணே, மாடை பார்க்காம என்னண்ணே.
அவரு.